வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய கணவருக்கு எவ்வளவு வயசு ஆகுதோ அத்தனை விளக்கு இந்த ஒரு கோவிலில் நீங்கள் ஏற்றினால் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிள்ளை பேறு சாபம் நீங்கி சீக்கிரத்தில் குழந்தை பேறு வந்து கிடைக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. ஏதாச்சும் தகவல் நீங்கள் தவற விட்டிங்கன்னா நீங்கள் பரிகாரம் சரியான முறையில் செய்யாமல் போயிட நேரிடலாம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களை ச உங்களை சார்ந்த வேறு ஏதாச்சும் நபர்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேரானது தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய கணவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணால் ஏதாச்சும் சாபம் ஏற்பட்டாலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பரம்பரையில் ஏதாச்சும் தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாத்தா வழியில் முன்னோர்கள் வழியில் சாபம் பெற்றிருந்தாலும் எந்த ஒரு சாபமாக வந்து இருக்கட்டும், ஏதாச்சும் விலங்குகளை அடித்து சாபம் பெற்றிருந்தா கூட அந்த பரம்பரையில் வரக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேரானது தள்ளி போயிட்டுருக்கும். அதாவது அவங்களுடைய வம்சமானது விருத்தி அடையாமல் வந்து போயிட்டுருக்கும். அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு சாபம் இருக்கிறதா தெரிஞ்சாலும் சரி, இல்லை எனக்கு வந்து எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு சாபம் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அறிகுறியும் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு காட்டினது கிடையாது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு இருந்தாலும் கூட கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு கோவிலில் உங்களுடைய கணவருக்கு என்ன வயசு ஆகுதோ அத்தனை விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு கோவிலில் நீங்கள் போய் ஏற்றிட்டு மனசார உங்களுடைய பிள்ளை பேருக்காக வேண்டிங்கன்னா இந்த கோவிலில் குறிப்பாக யார் யாரெல்லாம் இவரை வேண்டிட்டு உங்களுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டு வரவங்களுக்கு கட்டாயமாக குழந்தை பேரானது உண்டாகும். அப்படி என்ன அந்த கோவிலில் சிறப்பு, அந்த கோவில் எங்கே இருக்குது, அது எப்படி நம்ம சரியான முறைப்படி வழிபடணுன்றதையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லிடுறேன். முதல்ல இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து இருக்குது. இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் கட்டாயமாக இந்த கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் கோவில். இந்த சித்திரகுப்தர் கோவில் நீங்கள் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி நீங்கள் யார் கேட்டாலுமே வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது பஸ் ஸ்டாப்லேருந்து. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார் கேட்டாலும் வந்து ஈஸியாக வந்து வழி காட்டிடுவாங்க. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் ஆலயத்திற்கு சென்று குறிப்பாக பிள்ளை பேர் தள்ளி போயிட்டுருக்கோங்க, உங்களோட வீட்டில் இன்னும் வம்சம் வந்து செழிக்கலை, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் கூட இன்னும் வந்து எங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கலன்ற தம்பதியர், இல்லை உங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாட்டி கூட எனக்கு சுத்தமாக இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியே எங்களுக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக எங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டுருக்கோம், சுத்தமாக ஆன்மீகத்தில் நம்பிக்கையே இல்லாதவங்க கூட கண்டிப்பாக இந்த ஒரு கோவிலுக்கு சென்று உங்களுடைய கணவருக்கு எத்தனை வயசு ஆகுதோ அத்தனை தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் நீங்கள் ஏற்றி மனசார வந்து வேண்டிக்கிங்க.
அப்படி என்ன இந்த ஒரு வழிபாட்டில், அதுவும் குறிப்பாக கணவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் விளக்கு ஏற்றிட்டு வரணும், அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்திரகுப்தர் கோவில் வந்து பொதுவாகவே சித்திரகுப்தர் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய பாவ புண்ணியங்களை வந்து கணக்கெடுக்கக்கூடியவர். அந்த வகையில் நம்மளுடைய முன்னோர்கள் சார்ந்த யாராவது ஒருத்தவங்க மூலியமாக நம்மளுக்கு வந்து சாபம் ஏற்ற ஏற்பட்டிருந்தாலுமே, ஏதாச்சும் ஒரு பெண்மணியாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு விலங்காலோ நம்மளுக்கு சாபம் ஏ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த பாவ கணக்கை வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் அவர்கள் தான் கணக்கெடுத்து அது அப்படியே வம்சா வழியாக அந்த பாவத்தை பொறுத்து, புரியுதுங்களா, அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு சாபம் கொடுத்துருக்காங்களோ அதனுடைய வலிமையை பொறுத்து தான் அதனுடைய சாபத்தோட அந்த பலனும் வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக வந்து தொடர்ந்துட்டுருக்கும். ஸோ இதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய சாபத்தை உங்களுடைய பரம்பரையே வந்து, அதாவது கணவர் வழி சார்ந்த பரம்பரையே வந்து ஏற்றிருந்தனா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பேரானது இப்போது இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து தள்ளி போகிறதுக்கு ஒரு காரணமாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரியான பாவ புண்ணியங்கள் எல்லா விஷயத்தையுமே தீர்க்கறதுக்கான ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சித்திரகுப்தர் கோவிலில் சென்று நீங்கள் அவரை வழிபட்டு மனசார ஏ நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபட்டுட்டு அவர்கிட்ட என்ன பண்ணுங்கள், மனசார நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. எங்களுடைய பரம்பரை வழி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பாவங்கள் இருந்ததுனாலுமே அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகணும். அதற்கான பரிகாரமாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்குகளை ஏற்றி மனசார வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு விளக்கை ஏற்றிட்டு வழிபட்டுட்டு வாங்க. சரி, விளக்கு நீங்கள் இப்போ வந்து ஏற்ற போகிறீங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்றணுமா இல்லை உங்களுடைய கணவர் அப்படி ஏற்றணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கோவிலுக்கு வந்து போகணும். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் ஆலயத்திற்கு போயிட்டு உங்களுடைய கணவர் கையால் தான் அந்த விளக்கை நீங்கள் வந்து ஏற்றி வைக்க வேண்டும். ஸோ அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து கணவர் மட்டும்தான் வந்து அதை செய்யணும், நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் போகிறது கோவிலுக்கு போகிறது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து போகணும். அதுவும் குறிப்பாக எந்த நாளில் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டைமில் நீங்கள் போயிட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு வாங்க. கணவருக்கு இப்போ முப்பது வயசு ஆகுதா, நாற்பது ஆகுதா, நாற்பத்தஞ்சு ஆகுதுங்களா? ஸோ அந்த ஏஜ் எத்தனை இருக்கோ அத்தனை அகல் தீபங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்றிட்டு வரணும். நார்மலாக நீங்கள் போகும்பொழுது அத்தனை அகல் தீபங்களும் வந்து பார்த்திங்கன்னா புது அகல் தீபமாக குட்டி குட்டியாக இருந்தால் கூட போதும், அத்தனை நீங்கள் வாங்கிக்கிங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் திரி போட்டுட்டு உங்களுடைய கணவர் தான் அத்தனை விளக்குமே வந்து ஏற்ற வேண்டும். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய சித்திரகுப்தர்கிட்ட மனசார வேண்டிட்டு முதல் தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற தீபத்தை எல்லாமே வந்து அவரே தான் வந்து ஏற்றணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதி ஏற்றி தரேன் அப்படின்ற விஷயம்லாம் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாது. ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு மனசார வேண்டிக்கிங்க. உங்களால் அடிக்கடிக்கு உங்களுக்கு தொடர்ந்து போக முடியும்னாலும் தாராளமாக நீங்கள் அடுத்தடுத்து வர ஞாயிற்றுக்கிழமை போ போகலாம். அப்படி இல்லாட்டி உங்களால் ஒரு முறை தான் போக முடியும்னாலும் தாராளமாக நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் போயிட்டு இந்த கோவிலுக்கு சென்று மனசார வேண்டிட்டு வாங்களேன். கண்டிப்பாக எந்த ஒரு பிள்ளை பேரு சாபமும் எந்த ஒரு பரம்பரை வழி சாபம் எது இருந்தாலும் எது இருந்தாலுமே அந்த சாபத்திலிருந்து முழுமையாக விடுபடுறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய கணவர் கையால் செய்யக்கூடிய பரிகாரம்ன்றது உங்களுக்கு நிச்சயமாக வந்து பலனை தரும். நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு கோவிலை விட்டு வெளில வரும்போது யார் யாராவது ஒரு பெண்மணி கோயிலில் வயசானவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு தானம் வந்து வழங்கிட்டு வாங்க. சாப்பாடு வாங்கி உங்களுடைய கணவர் கையால் அந்த தானத்தை வந்து கொடுத்துட்டு வாங்க. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒருத்தருக்கு சொல்கிறேன். உங்களால் எத்தனை பேருக்கு வாங்கி தர முடியுமோ அத்தனை பேருக்கு வாங்கி தந்தாலும் அது உங்களோட விருப்பம். குறைந்தபட்சம் ஒருத்தருக்காவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேருக்கு வந்து டவுட் வரும், மேடம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் நான் விளக்கேற்றணுமா? இப்போ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எங்களுடைய வழி சார்ந்து எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்கள் மூலிமா ஏதாச்சும் சாபம் இருக்கிறதா இருந்தாலுமே இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சித்திரகுப்தர் கோவிலில் உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி விளக்கு வேண்டாம். நார்மலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி எங்களுக்கு பிள்ளை பேர் கிடைச்சதும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எங்களுடைய குழந்தையோடு இந்த கோவிலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசார வந்து வேண்டிக்கிங்க. அதுவே பெண்கள் வழியில் நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு சூப்பரான பரிகாரமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஏன்னா சாபம் நீங்கியதால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேரே வந்து உண்டாகும். அப்படி குழந்தை பேர் கிடைச்சதுமே அந்த குழந்தையோடு நீங்கள் கணவன் மனைவி குழந்தையோடு வந்து சித்திரகுப்தர்கிட்ட மனசார வேண்டி அவருக்கு வந்து நன்றி சொல் செலுத்துறதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு நேர்த்திக்கடனாக தான் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் பெண்கள் வழியில் நீங்கள் செய்யணும்னு க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து குழந்தையோடு வந்து உங்களை மறுபடியும் வந்து தரிசிக்கிறேன், எங்களுக்கு வந்து எங்களோட சாபத்தை எல்லாமே நீக்கி எங்களுக்கு சீக்கிரத்தில் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு தடைகள் இருந்தாலுமே எல்லாமே நீங்கி எங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பெண்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு வந்து வேண்டிக்கிங்க. ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் செய்ய வேண்டியது தான், அவங்க போயிட்டு விளக்கேற்றுறது தான். சில பேர் கேட்பாங்க, மேடம் என்னுடைய கணவர் வந்து வரமாட்டார், இல்லை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவருக்கு அதில் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த பரிகாரமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கணவர் வழி மாமியார் வீட்டு சைடில் இருக்கக்கூடிய சாபங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போக்குறது தான். அதனால தான் ஆண்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அப்படி ரொம்ப ரொம்ப ரேராக இப்போ வரமாட்டார் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறைந்தபட்சம் கோவிலுக்காச்சும் உங்களுடைய கணவர் கூட சேர்ந்து போயிட்டு அவர் ஏற்ற முடியாத பட்சத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் பக்கத்தில் நிற்கிற மாதிரி கூட பார்த்துக்குங்க. ஒரே ஒரு தீபத்தை மட்டுமாச்சு அவரை வந்து ஏற்ற சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நான் சொல்கிறது அவ உங்களுடைய கணவருக்கு ஆன்மீகத்தில் மற்றும் இந்த மாதிரி விஷயத்தில் நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் ஒரே ஒரு தீபமாச்சு அவரை ஏற்ற சொல்லிட்டு மற்ற தீபத்தை மனைவியாகிய நீங்கள் ஏற்றலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ரேராக உங்களுடைய கணவர் செய்ய முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி அவரே ஏற்றி இந்த பரிகாரத்தை செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலே வந்து கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்து உங்களுக்கு சில மாதங்களே உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கிறதுக்கான அவ்வளோ சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு